அரசு ஊழியர்களுக்கு பத்து சதவீதம் அகவிலைப்படி உயர்வு அரசு புதிய அறிவிப்பு. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் சாலை பணியாளர்கள் தங்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் என்று சமீபத்தில் போராட்டங்களை நடத்தினர். இது தொடர்பாக அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்று சமாதானம் பேசிய பின்னர் போராட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. இதன்படி உத்தரப்பிரதேசம் மாநிலத்தின் சாலை பணியாளர்கள் தற்போது பத்து சதவீத அகவிலைப்படி உயர்வை பெறுவார்கள் என்று அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பான ஒப்புதல் அமைச்சரவையில் பெறப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அரசின் அறிவிப்பின் வாயிலாக மாநிலம் முழுவதும் சுமார் பன்னிரண்டாயிரம் சாலை பணியாளர்கள் பயனடைவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து சதவீத அகவிலைப்படி உயர்வுக்கு பின்னர் சாலை பணியாளர்கள் மொத்தம் முப்பத்தெட்டு சதவீத அகவிலைப்படியை பெறுவார்கள். சாலை பணியாளர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் எழுபத்தாறு கோடி சம்பளமாக வழங்கப்பட்டு வருகிறது. அகவிலைப்படியை உயர்த்தியதன் விளைவினால் தற்போது ஏழு புள்ளி ஐந்து கோடி முதல் எட்டு கோடி ரூபாய் வரை கூடுதல் செலவு அரசுக்கு ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலை பணியாளர்களின் அடிப்படை ஊதியத்தை பொறுத்து ரூபாய் மூன்றாயிரம் முதல் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை அகவிலைப்படி உயர்வின் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.